அனைவருக்கும் வணக்கங்க. 30க்கு 30 லேண்டோட அளவுங்க. தெற்கு பாத் சைட்டில் கிழக்கு வாசல் வச்சு கட்டியிருக்காங்க. நல்லா அருமையாக வந்திருக்குங்க வீடு. எலிவேஷன் பார்த்தா பக்காவாக இருக்குங்க. மெயினான ஏரியாவில் வந்துருக்குங்க. இந்த வீடு எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னா திருப்பூர் பிஎன் ரோடுங்க. கணக்கம்பாளையத்துலேருந்து பொங்குபாளையம் போகிற ரோட்டு மெயின் ரோட்டு மேலேயே இருக்குங்க. செங்கல்ல கட்டின பில்டிங்க. இதுக்கு ஓனர் கேட்குற விலை வந்துங்க 43 லட்சம் தாங்க. அதுவும் விலை குறைய வாய்ப்பு இருக்குங்க. தெற்கு பாத் சைட்டில் கிழக்கு பார்த்த வாசல் வச்சு கட்டியிருக்காங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு ஆளான பெல் பட்டன் தட்டி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம திருப்பூர் சுற்று வட்டாரத்தில் புது வீடுகளை வீடியோ அப்டேட் பண்ணிகிட்டு இருக்குங்க. அந்த நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு கிடைக்குங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். நல்லா பெரிய கேட்டாகவே கொடுத்துருக்காங்க. டபுள் கேட்டாக. டூ வீலர் நாலஞ்சு நிப்பாட்டிக்கலாங்க. செவுரு ஃபுல்லாகவே வால்டே சுட்டி வச்சுருக்காங்க. உங்களுக்கு தண்ணி தட்டி போர் ஆப்ஷன் வந்ததுங்க. வாஷ் பேஷனும் ஓரமாக வச்சுருக்காங்க. படிக்கட்டு கீழே உங்களுக்கு இந்தியன் டேபிள் டாய்லெட் வந்துடுதுங்க. நல்லா பார்த்து தேக்கல் தான் பண்ணி வச்சுருக்காங்க. ஃபினிஷிங்லாம் பக்காவாக இருக்குங்க. ஹால் பார்த்தீங்கன்னா 10க்கு 17 சைஸ் நல்லா பெரிய ஹாலாக கொடுத்துருக்காங்க. ஃபால் சீலிங்லாம் பக்காவாக பண்ணி வச்சுருக்காங்க. லைட் செட்டிங் கூட. இதில் 2 பெட்ரூம் வந்துடுதுங்க. 2ல் 1 வந்து அட்டாச் வந்துடுதுங்க. சமையல் கட்டு எல் டைப்பில் கிரனைட் போட்டு ஃபுல்லாகவே ஸ்லாப் வச்சுருக்காங்க. ஒரு பெட்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா 10க்கு 11 சைஸில் இருக்குங்க. அதில் அட்டாச் வந்துடுதுங்க. இன்னொரு பெட்ரூமுக்கு 10க்கு 10 சைஸில் இருக்குது. அதில் அட்டாச் இல்லைங்க. இந்த வீட்டுக்கு லோன் வசதி வந்து 80% பண்ணி தரேங்க. ஆமாங்க, எல்லாம் வீடு வந்து வாஸ்து முறைப்படி தான் பார்த்து பார்த்து கட்டி வச்சுருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இவர்களுக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கங்க.